Hello friends, welcome to Namma Veetu Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Rava Kesari பார்க்க போகிறோம். இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு ரவை, 2.5 கப்பு தண்ணி, 3 டீஸ்பூன் நெய், கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட் எடுத்துக்கலாம். வாங்க இப்போ செய்யலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். இப்போ அது கொஞ்சம் சூடாயிடுச்சு. அதனால் 2 டீஸ்பூன் நெய் போட்டுடலாம். அது உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் முந்திரி மட்டும் போட்டுன்னு வதக்கிறேன். அதுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் 1 டீஸ்பூன் நெய் போட்டுட்டு அது உருகட்டும்னு வெயிட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகிருச்சு. இப்போ ஒரு கப் ரவை கொட்டிக்கலாம். இப்போ ரவை கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதே பாத்திரத்தில் 2.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிச்சு. அதனால் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையான கலர் எல்லோ கலர், அதனால் நான் எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தண்ணியில் 1 கப் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். இப்போ கலர் வரலனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேசரி பவுட்ரு போட்டுக்கிறேன்.
இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. அதனால் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவாவை போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்தவொடனே ஒரு டீஸ்பூன் நெய்யை போட்டுன்ட்டு அது நல்லா கலக்கணும். இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம Rava Kesari ரெடி ஆயிடுச்சு. எப்படி அழகாக வந்துருக்கு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.